الله تعالى وبركاته. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே வல்லோனின் ஐந்து வாக்குறுதிகள் என்ற தலைப்பிலே மனிதனிடமிருந்து ஐந்து விஷயங்கள் ஏற்பட்டால் அல்லாஹு தாலா தன் புறத்திலிருந்து ஐந்து விஷயங்களை வழங்குவதாக வாக்குறுதி வழங்குகின்றார். குரானிலே அந்த ஐந்து வகையான வாக்குறுதிகளும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதைத்தான் உங்களுக்கு இப்போது நான் சுருக்கமாக சொல்ல இருக்கிறேன். முதலாவது வாக்குறுதி என்னவென்றால், இரண்டாவது சூறாவான சூரத்துல் பக்கராவினுடைய நூற்றி ஐம்பத்தி இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், ஃபதுகுரூனி அது குர்க்கும், என்னை நீங்கள் நினைவு கூறுங்கள், உங்களை நான் நினைவு கூறுகிறேன் என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஒரு மனிதன் எப்போதெல்லாம் அல்லாஹ்வை திக்ர் செய்கின்றானோ அப்போதெல்லாம் அல்லாஹ் அவனை நினைக்கின்றான். நேற்றும் நேற்றைய முன்தினமும் இது தொடர்பான செய்திகள் உங்களுக்கு நான் சொல்லி இருக்கிறேன். ஆனால் அல்லாஹ்வுடைய திக்ரை நாம் பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். ஹதீஸே குதுசியிலே அல்லாஹ் கூறுவதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். புகாரி ஷரீஃபினுடைய ஏழாயிரத்தி நானூற்றி ஐந்தாவது ஹதீஸ், ஃபைன் தக்கர்னி ஃபீ நஃப்ஸிஹி தக்கர்துஹு ஃபீ நஃப்ஸி, அவன் தனிமையாக அவன் மனதிற்குள்ளே என்னை நினைத்தால் அவனை என் மனதிற்குள்ளாக நான் நினைக்கின்றேன். வைன் தக்கர்னி ஃபீ மலையின், ஒரு கூட்டத்திலே அவன் என்னை நினைத்தால் தக்கர்துஹு ஃபீ மலையின் ஹைரின் மின்ஹும், அவர்களை விட சிறந்த கூட்டமான மலக்களுடைய கூட்டத்தில் நான் என்னை நினைக்கிறேன் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அப்ப அல்லாஹுவை நாம் எப்போதெல்லாம் நினைக்கின்றோமோ அல்லாஹ் அப்போதெல்லாம் நினைக்கின்றான். நாம் எப்படியெல்லாம் நினைக்கின்றோமோ அப்படியெல்லாம் அல்லாஹ் நினைக்கின்றான்.
அல்லாஹ்வை திக்ர் செய்வது என்பது மிகப்பெரிய வணக்கம். அதற்கு நேரம் காலம் தேவையில்லை, அதற்கு ஒழு தேவையில்லை, அதற்கு இப்படித்தான் செய்ய வேண்டும் என்ற முறைகள் தேவையில்லை. எப்போது அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடாது? ஒன்று கழிவறையிலே இருந்தால் அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடாது. பாங்கு சொல்லப்படுகிற நேரத்திலே திக்ர்கள் செய்யக்கூடாது. பாங்கு சொல்லப்படுகிற நேரத்திலே அதற்கு பதில் சொல்லிவிட்டு துவா ஓத வேண்டும். அதன் காரணமாக ஹல்லத் லஹு ஷஃபாத்தி, மறுமை நாளையிலே என்னுடைய சிபாரிசு அவருக்கு வாஜிபாகிவிட்டது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதனால பாங்கு சொல்லப்படுகிற நேரத்திலே ரொம்ப கவனம் தேவை. அந்த நேரத்திலே சலாம் சொல்வதில் பதில் சொல்வதெல்லாம் தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆக அல்லாஹ்வை திக்ர் செய்வதற்கு நமக்கு நேரம் காலங்கள்லாம் தேவையில்லை. அல்லாஹ்வை திக்ர் செய்து கொண்டே இருக்க வேண்டும். நான் கூட ஏற்கனவே ஒரு வரலாறு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். அல்லாஹ்வை திக்ர் செய்வது என்பது ஹதீஸிலே சொல்லப்பட்டது மாதிரி எண்ணிக்கையின் அடிப்படையிலே திக்ர் செய்வது என்பது ஒரு வகை இருக்கிறது. இதை நூறு தடவை சொல்லுங்க என்பதாக ஹதீஸ்ல வருது இல்லையா? அந்த அடிப்படையில் நூறு தடவை சொல்வது என்பது ஒரு முறை இருக்கிறது, அப்படியும் சொல்லலாம். அது அல்லாத நேரத்திலே நாம் எங்கெல்லாம் பயணம் செய்து கொண்டிருக்கின்றோமோ, ஒரு வேலையை பார்த்து கொண்டிருக்கிறோமோ, நம்முடைய நாவிலே ஏதோ ஒரு திக்ர், அல்லாஹ் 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 அதுவே போதும். அல்லாஹ்ங்கிற திக்கரை விட சிறந்த திக்ர் எதுவுமே இல்லை. அல்லாஹ்ங்கிற வார்த்தையே அற்புதமான வார்த்தை. நாளைக்கு வேணாலும் உங்களுக்கு அதை பற்றி இன்ஷா அல்லாஹ் செய்தியை கொடுக்கிறேன். அப்ப அல்லாஹ்ங்கிற வார்த்தை எவ்வளவு பெரிய ஆற்றல் மிகுந்த வார்த்தை. ஒரு வரலாறு, இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பயணம் செய்கிறார்கள். இவருடைய பயணம் செய்கிற நேரத்திலே அவங்க என்ன செய்வாங்க? ஒரு ஊரா போவாங்க, மக்களுக்கு உபதேசம் செய்வாங்க இல்லையா? ஒரு ஊருக்கு இரவு நேரத்துல போறாங்க. ஒரு ஊருக்கு இரவு இரவு நேரத்துல இஷாவுக்கு பிறகு போறாங்க. தொழுகையுடைய நேரம் வந்துருச்சு. தொழுகையுடைய நேரம் தான் இஷாவுக்கு பிறகு, இஷாவுடைய நேரம் அது. என்ன செய்யறாங்க? லேட் ஆயிடுச்சு, பயணத்துல போறாங்க. சரி பார்க்கறாங்க, ஒரு பள்ளிவாசல், நம்ம இங்கே போய் தொழுகிறலாம் என்பதாக சொல்லி என்ன செய்யறாங்க? பள்ளிக்குள்ள போறாங்க. அந்த பள்ளியினுடைய காவலர் அல்லது முஅத்தின் என்ன செய்யறாங்க அப்படின்னா, இல்லை நேரம் ஆச்சுங்க பள்ளியாசல் பூட்ட போறேங்கிறார். அவர் பள்ளியாசல் பூட்ட போற இடத்துல போக போறாங்க. உள்ள போய் தொழுகலான்னு போறாங்க. ஒரு சொல்றாரு, இல்லைங்க பள்ளி பள்ளியாசல் பூட்ட போறோம், நேரம் ஆச்சு, பூட்டுறக்காரு யாரும். இல்லைங்க நான் சஃபர்ல வந்தேன், பிரயாணத்துல வந்தேன், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, நான் போய் இந்த சாப்பிட்டு தொழுதுக்கிறேன் என்பார். அவர் சொல்றாரு, டைம் ஆச்சு பூட்ட போறேன்.
டைம் வந்துச்சுன்னா பூட்ட போறேன். அவங்க உள்ள போய் என்ன செய்யறாங்க, இருங்க நான் வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் தொழுவ போறாங்க. அந்த காவலர் என்ன செய்யறாரு, காவலர் என்ன செய்யறாரு, பரபரன்னு பிடிச்சி அவங்கள பிடிச்சி வெளியே தள்ளி விட்டார். வெளியே பிடிச்சி தள்ளி விட்டுட்டு என்ன செஞ்சார், கூட்டிட்டு அவர் போயிட்டார். இதை எதிரில் இருந்த ஒரு ஹோட்டல்காரர், ஒரு ரொட்டி கடை வச்சிருக்காரு, ஹோட்டல் ஹோட்டல் வச்சிருக்காரு. அவர் பார்க்கிறார். பார்த்துட்டு என்ன செய்யறாரு அப்படின்னா, இவ்வளவு ஆபத்து அவருக்கு தெரியாது. அவர் இருக்கிறாரு, சரி இவர் வெளியூர்லேருந்து வந்து தொழு வரலான்னு தொழுவலான்னு இவர் நினைக்கிறாரு. அவருக்கு நேரம் ஆச்சு பூட்டுறாரு. பொதுவாகவே நம்ம வெளியில பார்த்தோம்னா தப்பா தெரியும், அந்தந்த மனிதனுடைய நிலையில பார்த்தா தான் அது என்னங்கிறது தெரியும். இவன் இவர் தொழுகிற வரைக்கும் வந்துக்கிட்டு அவர் வெயிட் பண்ணுவார் அப்படின்னு கேட்டா அது அவருக்கு என்ன வேலை இருந்துச்சோ, அல்லது அவருக்கு அந்த நிர்வாகம் என்ன சொல்லி இருந்துச்சோ. இப்ப நம்ம பள்ளியாசல வர வந்துக்கிட்டு ஒரு ஒன்பது மணிக்கு பூட்டல் அப்படின்னா பூட்டத்தான் செய்யணும். அதுக்காக பூட்டல் அப்படின்னு கேட்டா வந்து நிர்வாகத்துக்கு அவங்க பதில் சொல்லணும்ல. நம்ம வெளியே நினைக்கிறார் அப்படின்னு தொழுகிற வரைக்கும் இருக்க வேண்டியதா அப்படின்னு சொல்லி பூட்டலைன்னு கேட்டா அப்படின்னா அவருக்கு வேலை இருந்திருக்கலாம், அவர் கூட்டிட்டு வெளியே போகணும், இல்லை கேட்டா அவர்களை சார்ந்தவங்களுக்கு பதில் சொல்லணும். சரி, அவர் ஏதோ ஒரு விதத்துல அவர் அனுமதி கொடுக்கல. இவங்க என்ன செஞ்சாங்க, வெளியே வந்து அவர் புடிச்சு இழுத்து இழுத்து விட்டார். வெளியே சட்டையை பிடிச்சி வெளியே வெளியே இழுத்து விட்டார். இழுத்து விட்டு அவர் கூட்டிட்டு போயிட்டார். இதை எதிரில் இந்த ஹோட்டல்காரர் பார்க்கிறார். பார்த்தவர் வாங்கன்னு கூப்பிடுறாரு, நீ வாங்க, அவங்களுக்கு நேரம் ஆயிடுச்சு, அதனால அவங்க கூட்டிட்டு போயிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்க கடையில கடை இடம் இருக்கு, நீ தொழுதுக்கணும். சரி சொல்லி சொல்றாங்க. தொழுது முடிச்சுட்டு அவர் சொன்னாரு, நம்ம சாப்பிட்றோம், நம்ம கடையில நீங்க சாப்பிடுங்க. இப்போ அந்த காலத்துல எல்லாம் அந்த விருந்தோம்பல் என்பதெல்லாம் இருந்தது, சாப்பிடுங்க என்பதா. தர்மத்திலே சிறந்த தர்மம் பசித்தவனுக்கு உணவு கொடுப்பதுதான், சரியா? அவர் சாப்பிடுங்க என்பதா. சரின்னு சொல்லி என்ன செய்றாங்க, அவங்க அந்த ஹோட்டல்ல சாப்பிட உட்கார்றாங்க. அவர் ரொட்டி வீசுறார், அவரு ஹுப்ஸ் ரொட்டி போடுறார். அந்த ரொட்டி போடுகிற நேரத்தில் அரபத்துல ஹுப்ஸ் தானே, அந்த ரொட்டி போடுறார். அந்த ரொட்டி போடுற நேரத்துல பாத்தீங்கன்னா அவர் பாட்டு வாயில வந்து ஏதோ திக்ரு செஞ்சுக்கிட்டே இருக்கார், ஏதோ திக்ரு செஞ்சுக்கிட்டு ரொட்டி போடுறார். அல்லா அல்லான்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாரு, திக்ரு செஞ்சுட்டு ஓடிட்டார். இவங்க கேட்டாங்க, நீங்க ரொட்டி போடும்போது சாப்பாடு கொண்டாந்து வைக்கிறார், கேட்கறாங்க, நீங்க ரொட்டி போடும்போது நான் பார்க்கிறேன் ஏதோ திக்ரு செஞ்சுக்கிட்டே ரொட்டி போடுறீங்களே. ஆமாங்க, அது பாட்டு வேலை நடந்துக்கிட்டே இருக்கு, அது பாட்டு வாயில திக்ரு ஓதிக்கிட்டே இருக்கும். எவ்வளவு வருஷமா? சும்மா ஒரு பதினாலு வருஷம், நான் ஒரு பதினாலு வருஷமா கடை வச்சிருக்கேன், நான் பாட்டு வேலையை பார்த்துட்டே போய் திக்ரு ஓதுறேன். அப்படியா? சரி, இப்படி திக்ரு ஓதுறீங்களே, உங்களுக்கு வந்துட்டு அதனால என்ன பயனை கண்டீர்கள்? இந்த திக்ரு ஓதுறதுனால என்ன பயனை கண்டீர்கள்? அவர் சொல்றாரு, என்னுடைய பலன் என்ன தெரியுமா? நான் என்ன கேட்டாலும் நல்லா கொடுத்துட்றோம்.
நான் என்ன கேட்டாலும் அல்லாஹ் கொடுத்துட்றான், நான் கேட்காதே எல்லாம் கொடுத்துட்றான். அப்படியா? ரொம்ப சந்தோஷம். ஆனா ஒரே ஒரு காரியம் மட்டும் நான் நடக்காம இருக்கு. என்ன? இந்த அகமது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹின்னு ஒரு பெரிய அறிஞர் இருக்காங்க, அவங்கள போய் நான் பார்க்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அறிஞர்களை பார்ப்பதே ஒரு பெரிய பாக்கியம் தான். அறிஞர்களை பார்ப்பதும் அந்த மஜ்லிஸிலே உட்காருவது என்பதே ஒரு பெரிய பாக்கியம் தான். நாங்களும் சொல்றோம், உடனே நம்மளே நம்மளே இருக்கோம், நம்மளே ஒரு நல்லபடியா ஓதிட்டு தான் வந்திருக்கோம், தகுதியா திறமையா தான் ஓதிட்டு வந்தோம். இருந்தாலும் வந்துட்டு அந்த ஆலிம்களுடைய அந்த மஜ்லிஸ்ல போய் அமர்வது என்பது ஒரு பெரிய ஒரு மனசுக்கு ஒரு பெரிய நிம்மதி. யாருக்கெல்லாம் பயான் கூட்டம் நடக்குது, பயான் எடுக்கிறதுக்கு போறதுங்கிறத விட அங்கு போய் அமருவதே ஒரு பெரிய அமைதி தான். அது அல்லாஹ்வுடைய ஒரு நிம்மதி ஏற்படக்கூடிய இடம் அது. அது மாதிரி இங்க போகிற நேரத்துல நமக்கு தெரியாத விஷயங்கள் எவ்வளோ சொல்றோம், நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை மக்களுக்கு சொல்றோம். ஏன்னா லுக்மான் இஸ்லாத்துடைய மகனுக்கு சொல்வார்கள், மகனே ஆலிம்களுடைய சபையை கண்டா போய் அங்கே அமர்ந்து கொள். நீ ஆலிமாக இருந்தால் உன்னுடைய கல்வி அவர்களுக்கு பயன் தரும், நீ ஆலிமாக இல்லாவிட்டால் அவருடைய கல்வி உனக்கு பலன் தரும். மடையர்களுடைய சபையிலே போய் அமர்ந்து விடாதே, நீ ஆலிமாக இருந்தால் உன்னுடைய இல்மு அவருக்கு பயன் தராது. அங்கே போய் உபதேசம் பண்ணுங்க, ஏங்க தேவையில்லாத பேசிட்டு இருக்கிய அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே நேரத்தில் நீ அறியாதவனாக இருந்தால் அவர்களோடு சேர்ந்து உன்னுடைய அறியாமை அதிகமாகும் சொல்லி சொல்லுவாங்க சொல்லுவாங்க. அப்ப அவர் சொல்றாரு, இதை நான் திக்ர் செய்யற நேரத்துல எல்லாம் நடக்குது, ஆனா ஒரே ஒரு காரியம் நடக்கல. இந்த அகமது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹின்னு ஒரு பெரிய அறிஞர் இருக்காங்க, அவங்களை பார்க்க பெரிய அறிஞர் அவங்க. இமாம் அஹமது ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பெரிய அறிஞர் அவங்க. அவங்கள மட்டும் பார்க்க பார்க்க முடியல. அவங்க சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்களா, அந்த அகமது இப்னு ஹம்பலே நான் தான். நீ செஞ்ச திக்ரு என்ன பலனை தந்ததுன்னு சொன்னா, நீ பார்க்கணும்னு நினைச்ச உன்னை அல்லாஹ் இழுத்து போனாது என்னை உன் கடையில சேர்த்து விட்டான். இந்நேரம் அவர் வந்து அந்த க-, கதவை வந்து திறந்து விட்டு, திறந்து விட்டுருந்தாருன்னா நான் தொழுட்டு நான் பாட்டு போயிட்டே இருப்பேன். மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற சில கஷ்டங்கள் கூட அது அவனுக்கு நன்மையாக இருக்கும். அல்லாஹ் சொல்லுவான், வஅஸா அன் தக்ரஹு ஷைஅன் வஹுவ கைருல் லக்கும். வாழ்க்கையிலே சில நேரத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டத்தை நினைத்து நீங்கள் வேதனைப்படுவீர்கள், இல்லை, அது உங்களுக்கு நன்மையாக இருக்கிறாங்க அல்லாஹ் சொல்லுவான். சில விஷயத்தை நீங்கள் விரும்புவீர்கள், அது உங்களுக்கு தீமையாக இருக்கும். வல்லாஹ் யஅலமு மா அன்தும் தஅலமூன். எது நல்லது எது கெட்டது என்பது உங்களுக்கு தெரியாது, அல்லாஹ்வுக்கு தெரியும். அதனாலதான் துவா செய்கிற நேரத்திலே கூட பொதுவாக யா அல்லாஹ் இது எனக்கு நன்மையாக இருந்தால் வழங்கு, இது தீமையாக இருந்தால் நீக்கி என்பதாகத்தான் கேட்கணும். ஒன்றை குறிப்பிட்டு கேட்பதாக இருந்தால் பொதுவாக கேட்கிறது ஒன்று, யா அல்லாஹ் எனக்கு பெருமானார் சொல்வா இல்லையா, அல்லாஹும்ம மா கான லி கைரன் ஃபீ தீனி வ துன்யாய யாரெல்லாம் எது என்னுடைய மார்க்கத்துக்கும் எது என்னுடைய துன்யாவுக்கும் எது என்னுடைய மறுமைக்கும் நன்மையாக இருக்குமோ அதை கொடு, எது என்னுடைய தீனுக்கும் துன்யாவுக்கும் மறுமைக்கும் தீமையாக இருக்குமோ அதை நீக்கி என்பது பொதுவான ஒரு துவா. ஒரு குறிப்பிட்ட ஒன்றை கேட்பதாக இருந்தால் கூட இப்படித்தான் கேட்கணும். என்ன என்னவென்றால், யாரெல்லாம் எனக்கு இது நன்மையாக இருந்தால் கொடு, தீமையாக இருந்தால் என்னை விட்டு நீக்கி என்பதாக. என்று சொன்னால் எது நன்மை தீமை என்பது நமக்கு தெரியாது. ஏன்னா சில நேரத்திலே தீமைகளாக இருப்பது கூட நம்முடைய வாழ்க்கையிலே தீமைகள் கஷ்டங்கள் ஏற்பட்டு போகும், அது நமக்கு நன்மையாக இருக்கும். பைமா அஹ்மது ஹம்பல் சொல்றாங்க, நான் வந்து என்ன செய்ய பள்ளியாசலுக்குள்ள போகிற நேரத்துல அந்த காவலாளி மட்டும் சட்டையை பிடிச்சி வெளியே விடல அப்படிங்கிற இனிமே நான் தொழுது போயிருப்பேன். ஆனால் அந்த நேரத்தில் எனக்கு அது ஏற்பட்டது என்பது கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருந்தது. என்னடா அது தொழுகைக்கு அனுமதி கொடுக்கல என்பதாக கஷ்டமாக இருந்தது. ஆனால் எனக்கு எவ்வளவு பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உனக்கும் கொடுத்தான் என்று சொன்னால், உன்னை என்னை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தான், உனக்கு என்னை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தான். எனக்கு அல்லாஹ் ஒரு விஷயத்தை விளங்க வைத்தான். என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய திக்ர் எவ்வளவு பெரிய ஆற்றல் படைத்தது என்ற ஞானத்தை அல்லாஹ் எனக்கு விளங்க வைத்தான். அதான் ஆலிம்கள், அதான் அறிஞர்கள். ஒரு அறிஞர்னா என்ன அப்படின்னு கேட்டா, அவர் பார்க்கின்ற பார்வையிலே படிப்பினை பெற வேண்டும். ஹதீஸ்ல கூட பெருமானார் சொல்லுவாங்க, அபூதர் கிஃபாரி பெருமானார் ஒன்பது உபதேசங்கள் சொல்வார்கள். இன்ஷா அல்லாஹ் வாய்ப்பு இருக்கிற நேரத்தை அதை அடுத்தடுத்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவுசானி ஹலீலி பித்திசீன், என்னுடைய நேசருக்கு ஒன்பது உபதேசம் செய்தார் சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்ன உபதேசத்தை அபூதர் கிஃபாரி சொல்வார். அதுல கூட சொல்வார், நல்ரி இபரத்தன், பார்க்கின்ற பார்வை படிப்பினை பார்வையாக இருக்க வேண்டுமா பெருமானார் சொன்னாங்கன்னு சொல்வார். அஹ்மது ஹம்பல் சொல்றாங்க, உன்னை உன்னை பார்க்க நேரத்தில் ஒரு ஞானத்தை நான் தெரிந்து கொண்டேன், அல்லாஹுடைய திக்ர் எவ்வளவு பெரிய ஆற்றல் படைத்து என்பதை நான் வணங்கிக் கொண்டேன்னு சொல்லுவாங்க. அவ அல்லாஹ்வை நாம் திக்ர் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் நாம் கேட்டதையும் தருவான், கேட்காதையும் தருவான். ஒன்று. இரண்டாவதாக எழுதுகிறார்கள், அல்லாஹ் தன் திருமுறையிலே நாற்பதாவது சூறாவுடைய அறுபதாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், என்னிடத்திலே துவா செய்யுங்கள், உங்களுடைய பிரார்த்தனையை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். பொதுவாக நாம் அல்லாஹ் துவா செய்ய வேண்டும். நம்மிடமிருந்து துவா வருகிற நேரத்திலே அல்லாஹ்விடமிருந்து கபூலியத்தை ஏற்றுக்கொள்ளுதல் என்பது ஏற்படும். ஹதீஸிலே வருகிறது, சல்மான் ஃபார்சி அல்லாஹ் அறிவிக்கிறாங்க, பெருமானார் சொல்றாங்க, இன்ன ரப்பக்கும் ஹய்யுன் கரீம், நிச்சயமாக உங்களது இறைவன் கண்ணியமானவன், வெட்கமுடையவன். கண்ணியமானவன், வெட்கமுடையவன். அப்படின்னா என்ன அர்த்தம்? பெருமானார் சொல்றாங்க, எஸ்தகி, அல்லாஹ் வெட்கப்படுகிறான், மின் அப்திஹி, தன்னுடைய அடியாரிடமிருந்து அல்லாஹ் வெட்கப்படுகின்றான். இதா ரஃபா யதைஹி ஐ யருத்தஹுமா சிஃப்ரா, ஒரு அடியான் தன்னிடத்திலே கையை உயர்த்தி விட்டால் அவன் கரத்தை வெறுங்கையாக அனுப்புவதற்கு அல்லாஹ் வெட்கப்படுவதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்.
அப்புறம் என்ன செய்வார்? நம்ம ஒரு சில நேரத்துல யோசிக்கலாம், நம்ம நிறைய துவா செய்யணும், நடக்கவில்லை என்பதாக. துவா ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருப்பதற்கு இப்ராஹிம் அதே ரஹமத்துல்லாஹி அவர்கள் பத்து காரணத்தை கூறுகிறார்கள். வாய்ப்புகள் வருகிற நேரத்தில் தொடராக சொல்கிறேன். அப்படி இல்லைன்னு நீங்களே ஞாபகப்படுத்துங்க. அதை இப்படி சொன்னீங்களே, அதை என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த தலைப்பு நான் சொல்றேன் சார். அப்ப என்னன்னா, துவா நாம் செய்கிற நேரத்திலே வெறுங்கையாக இருப்பதற்கு அல்லாஹ் வைக்கப்படுகிறான். அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னா, ஹதீஸ்ல வந்து பெருமானா சொல்லுவாங்க, ஒன்று மூன்றிலே ஒரு நிலையிலே அல்லாஹ்வுடைய துவாவை ஏற்றுக்கொள்கிறார். ஒன்று, அவர் கேட்டது நன்மையாக இருந்தால் அல்லாஹ் இந்த உலகத்திலே அல்லாஹ் கொடுத்து விடுகின்றான். அதே நேரத்திலே அது அவனுக்கு தீமையாக இருந்தால் அல்லாஹ் அதை கொடுக்கிறது இல்லை. ஆனால் அவருடைய வாழ்க்கையிலே ஏற்பட்டிருக்கின்ற அல்லது ஏற்பட இருக்கின்ற ஒரு கஷ்டத்தை அல்லாஹ் நீக்குவான். இந்த துவாவுடைய பலனை கொண்டு அவருடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு கஷ்டம் நீங்கும். இதுவும் நடக்காவிட்டால் மறுமை நாளையினுடைய நன்மை அல்லாஹ் தஆலா கொடுத்து விடுவான். மறுமை நாளையில அல்லாஹ் அந்த நன்மையை கொடுத்து விடுவான். அப்ப ஹதீஸ்ல வருகிறது, பெருமானா சொல்றாங்க, மறுமை நாளுடைய கேள்விகளுக்கெல்லாம் முடிந்ததற்கு பிறகு அல்லாஹு தஆலா சில நன்மைகளை கொடுப்பான். அப்போ வந்து என்ன செய்வான்? அடியான் கேட்பான், யார் என்னுடைய கணக்குகளுக்கெல்லாம் முடிஞ்சுச்சு, இது எஸ்தா வருதே, எஸ்தா கொடுக்கிறா என்ன என்பதாக. அல்லாஹ் சொல்வான், நீ இந்தந்த துவாவை நீ செய்தாய், அதை நான் ஏற்று அதை அதற்கான அதற்கான பலனை உனக்கு நான் கொடுக்கவில்லை, அதை நான் ஏற்றுக்கொண்டேன், நான் பலனை கொடுக்கவில்லை, அதற்கு பகரமாக இந்த நன்மை உனக்கு வழங்கப்படும். ஏன்னா பெருமானார் சொல்லுவாங்க, அத்துவா ஒரு இபாதா, துவா என்பது ஒரு இபாதத்து, வணக்கம்னு சொன்னாங்க. வணக்கத்துக்கு கூலி கொடுக்கணும் இல்லையா, கொடுத்துட்டேன். இப்ப அது அடியான் சொல்லுவான், நான் வாழ்க்கையில் என்னுடைய எந்த துவாவும் ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருந்தால் நன்றாக இருக்கும்னு சொல்லுவான். இந்த எலும்புள்ளாத நாக்கு எப்படி வேணா பேசுறது சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இந்த இப்ப நம்ம உலகத்தில் சொல்றோம், என்னுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்பட ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்பதாக புலம்புகின்றோம். அந்த நன்மை கொடுக்கப்படுகிற நேரத்தில் இந்த அடியான் சொல்வார், வாழ்க்கையுடைய எந்த துவாவும் ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருந்தால் நன்றாக இருக்கும் என்பதாக அவன் சொல்வான். அப்ப நாம் துவா செய்கிற நேரத்திலே அல்லாஹ் தஆலா அதை ஏற்றுக்கொள்கிறார். மூன்றாவது செய்தி என்று சொன்னால், அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்கிற நேரத்திலே, அல்லாஹ் அல்லாஹ் இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டிருக்கிற நேரத்திலே அல்லாஹ்வுடைய அதாபை விட்டும் அல்லாஹ்வுடைய கோப பார்வை விட்டும் நம்மை நாம் தற்காத்துக் கொள்கின்றோம். அல்லாஹ் தன் திருமறையிலே எட்டாவது சூறாவுடைய முப்பத்தி மூன்றாவது வசனத்திலே கூறுகிறார், ஒமா கான அல்லாஹு யுஅதிபுஹும் அன்த ஃபீஹிம். நபியே, நீங்கள் அந்த மக்களிடத்திலே ஹயாத்தாக இருக்கும் வரைக்கும் அவர்களை நாம் தண்டிக்க மாட்டோம். ஒமா கான அல்லாஹு முஅதிபுஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன். அவர்கள் இஸ்திக்ஃபார் செய்து கொண்டிருக்கும் காலமெல்லாம் அவரை நாம் தண்டிக்க மாட்டோம் என்று அல்லாஹ் கூறுகிறான். இந்த ஆயத்தின் விளக்கத்திலே அப்துல்லாஹ் அப்பாஸ் அல்லாஹு தஆலா கூறுகிறார்கள், அல்லாஹு தஆலா இந்த உம்மத்தை முஹம்மதியாவுக்கு பெருமானாருடைய உம்மத்துக்கு அல்லாஹ் ரெண்டு அமானிதத்தை கொடுத்தார். ஒன்று, பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த அமானிதம் முடிந்து விட்டது, அந்த அமானிதம் முடிந்து விட்டது. இரண்டாவது அமானிதம் என்னவென்று சொன்னால், இஸ்திக்ஃபாருடைய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இஸ்திக்ஃபார் செய்து கொண்டே இருக்கும் காலம் எல்லாம் நம்முடைய ஏதாவது குற்றம் குறைகளின் காரணமாக அல்லாஹ்வுடைய கோபப்பார்வைக்கு ஏற்பட்டிருந்தாலும் கூட அல்லாஹ்வுடைய தண்டனை விட்டு நம்மை தற்காத்துக் கொள்கிறோம். அதுக்கு இந்த அர்த்தம் இல்லை, பாவத்தை செஞ்சுக்கிட்டே இஸ்திக்ஃபார் செய்து கொண்டே இருக்கலாம் என்பது அர்த்தம் அல்ல. சரி, விலகிக் கொள்ளுங்கள். நான்காவதாக நான்காவது செய்தியாக எழுதுகிறார்கள், லயின் ஷக்கர்த்தும் லஅஸீதன்னக்கும். பதினாலாவது சூறாவுடைய ஏழாவது வசனத்தை அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் நன்றி செய்தால் அதை நான் அதிகப்படுத்தி தருவேன் என்று அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கிறான். அல்லாஹ் எந்த பாக்கியத்தை கொடுத்தாலும் அது குறைவாக இருந்தாலும் சரி, அதற்கு நாம் அல்ஹம்துலில்லாஹ் நன்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அதை நிச்சயமாக என்பதற்கு அல்லாஹ் இரண்டு வார்த்தைகளை கூறுகிறார். ல அப்படின்னாலும் நிச்சயமான அர்த்தம், அந்த நூலிலே வரக்கூடிய சத்துக்கும் நிச்சயமாக ஒரு அர்த்தம். அப்ப இரண்டு தடவை அல்லாஹ் தஆலா அழுத்தி கூறுகிறான், அல்லாஹ் கொடுத்த எந்த பாக்கியமாக இருந்தாலும் கூட, அது சிறியதாக இருந்தாலும் கூட, ஒரு கவர உணவாக இருந்தாலும் கூட, ஒரு மிடர் தண்ணீராக இருந்தாலும் கூட, அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லி பழக வேண்டும். எந்த பாக்கியத்தை பயன்படுத்தினாலும் அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக நாம் சொல்லுகிற நேரத்திலே அல்லாஹ் தஆலா அதிகப்படுத்தி தருவார். இது நான்காவது வாக்குறுதி. ஐந்தாவதாக நாற்பத்தி ஏழாவது சூறாவுடைய ஏழாவது வசனத்தை அல்லாஹ் கூறுகிறான், இன் தன்சுருல்லாஹ் யன்சுருக்கும். அல்லாஹ்வுக்கு நீங்கள் உதவி செய்தால் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தால் அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ்வுக்கு உதவி செய்வது என்றால் என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு உதவி செய்கிறது, மார்க்கத்துடைய வளர்ச்சிக்காக வேண்டி, மார்க்கத்துடைய நற்காரியங்களுக்காக வேண்டி உதவி செய்தல். அதே போன்று அல்லாஹ்வுடைய படைப்புக்கு உதவி செய்தல். நம்மால் முடிந்த அளவுக்கு மற்ற மக்களுக்கு, மற்ற உயிரினங்களுக்கு நாம் என்ன செய்கிறோம்? நாம் உதவி செய்கிற நேரத்திலே அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைக்கிறது. நிறைய வரலாறுகளாம் இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக அவருடைய சஹாபாக்கள் உதவி செய்தார்கள். ஆரம்ப காலத்திலே கஷ்டத்திலே இருந்தார்கள். அதற்கு பிறகு மிக வளமான வாழ்க்கை வாழ்ந்தையெல்லாம் நாம் என்ன அபூ ஹுரைராவுடைய வரலாறு, பிலால் பிலாலுடைய வரலாறு எல்லாம் பார்க்கிறோம். எனவே வாழும் காலத்திலே அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு, அல்லாஹ்வுடைய அடியார்களுக்கு நாம் உதவி செய்ய நேரத்திலே அல்லாஹ்வுடைய உதவி ஏற்படும் என்பது அல்லாஹ்வுடைய வாக்குறுதியாக இருக்கிறது. இதை கேட்டவனை கடைபிடிக்க அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். சுப்ஹானல்லாஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக. ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு.